ஒரு சலஃப் அவர் அறிவிக்கிறார், சியரு ஆலாம் நுபலா சொல்லக்கூடிய இமாம் ஷம்சுத்தீன் தஹபி அவர்களுடைய வரலாற்று புத்தகத்தில் எடுத்த ஒரு உண்மையான சம்பவம் தான். அபு மஸ்ஊத் சொல்லக்கூடிய அறிவிக்கிறார், அபு தாஹிர் ஒரு மூத்த ஒரு மார்க்க அறிஞர், அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக நடந்து பிரயாணம் செய்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், புல் துத்தம் மர்ரத்தை, மக்காவிலும் மதீனாவிலும் இந்த பகதாதிலும் இந்த ஹிஜாஸிலும் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தின் காரணமாக அந்த பாலைவனத்தில் செருப்பில்லாமல் அதே தரையில் அதே மண்ணில் கால் வைப்பதின் காரணமாக நான் சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து ரத்தமாக வந்தது. சுப்ஹானல்லாஹ். 2 முறை இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. எதற்காக? இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் கற்றுக்கொள்ள என்ன செய்வார்? மற்றவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி நேரத்தில் சொன்னார்களே, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்தில் கற்றுக்கொண்ட ஒரு ஹதீஸாக இருக்கட்டும், ஒரு செய்தியாக இருக்கட்டும், அது மக்களுக்கு எடுத்து வையுங்கள். அந்த சஹாபாக்கள், அந்த முன்னோர்கள், அந்த நல்லவர்கள் செய்த காரியம் இதுதான். அதே போன்று இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், இவரும் மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர்கள். இவர்களுக்கு வந்த சோதனைகள் நமக்கு பல பேருக்கு தெரிந்திருக்கலாம். இவர்களுக்கு வந்த அந்த கஷ்டங்களும், இவர்களுக்கு வந்த அந்த சோதனைகள், அந்த வேதனைகள், அந்த அவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலைகள் நாம் வரலாற்றிலே படுத்திருக்கலாம். அந்த நேரத்தில் ஒருவர் வருகிறார். யார் இவர்? இவரும் ஒரு மார்க்க அறிஞர்கள், வக்கீ பின் முஹல்லத். இவர் மார்க்க அறிஞராக இருந்தும் இமாம் அஹ்மது சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர்களிடம் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இமாம் புகாரி கூட தன்னுடைய ஹதீஸ் புத்தகத்தில் எவ்வளவு ஹதீஸை சேர்த்திருப்பாங்க? ஒரு 5000 இருந்து ஒரு தக்கராரோடு சேர்த்தார், ஒரு 7000 கிட்டம் தான் ஹதீசுகள் இருக்கும், சஹியான ஹதீஸ். ஆனால் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்கள் தன்னுடைய முஸ்னத் அஹமது சொல்லக்கூடிய ஹதீஸில் 30,000 ஹதீசுகளை சேர்த்து வைத்திருக்கிறார். அல்லாஹு அக்பர். அவருடைய பையன், அவர்களுடைய பையனும் அதே தொடர்ச்சியாக இன்னும் 10,000 ஹதீஸ் சேர்த்து முஸ்னத் அஹமது சொல்லக்கூடிய, முஸ்னத் என்ன? ஒவ்வொரு சஹாபியும் எவ்வளவு ஹதீஸை அறிவித்திருக்கிறார்கள் அதெல்லாம் ஒன்று சேர்ப்பது, அதுதான் முஸ்னத். ஒரு ஹதீஸை ஒரு சஹாபி எவ்வளவு ஹதீஸை அறிவித்திருப்பார்? 100, 200, 300. இப்ப அபூ ஹுரைராவுடைய எல்லா ஹதீஸுகளும் முஸ்னத் அஹ்மதுல கிடைக்கும். அதனால்தான் பல ஹதீஸ்கள் எந்த புத்தகத்தில் இல்லையோ, சஹியான ஹதீஸாக இருந்து எந்த புத்தகத்தில் கிடைக்கவில்லையோ முஸ்னத் அஹ்மதில் அவ்வளவு இலகுவாக கிடைக்கும். ஏனென்று சொன்னால் எல்லா ஹதீஸையும் அந்த நேரத்தில் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல்